அன்பிற்கினிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று காற்றில் வரும் கீதம் வரிசையில் வரப்போவது போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே. இசைஞானியின் இன்னிசையில் பாடும் நிலா பாடிய இனிய ஆனால் சோக கீதம். இதை நமக்காக பாடுபவர் கருவூல கண்மணி, தானே சுயமாக இசை பழகி தனித்துவமாக ஒலிக்கும் மதுரை மண்ணின் குரல் மெல்லிசை வேந்தர் ராஜப்பா அவர்கள். பாடலை கேட்போம் வாருங்கள்.
போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே, போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே, நானும் சேர்ந்து போகவும் சிறகு இல்லையே, உறவும் இல்லையே. போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே.
ஹெட்போன் வழியாக இந்த பாடலை கேட்டபோதுதான் தெரிந்தது இது எவ்வளவு அற்புதமான பாடல் என்று. இசையும் குரலும் வெகு நுட்பமாக புலப்பட்டது. எப்போதுமே ஜோடியோடு பாடும் ராஜப்பா அவர்கள் தனியாக பாடுவதே ஒரு சோகம்தான். அவர் என்ன செய்வார் பாவம், பாடல் அப்படி. திரைக்கதையில் நாயகி ரயிலில் பிரிந்து செல்வதை தாங்க முடியாத நாயகன் சோகத்தில் பாடுவதாம். அது சரி, பைங்கிளி வானில் பறப்பதாக ஏன் புலம்புகிறார்? போகுதே போகுதே பைங்கிளி ரயிலே என்றுதானே வரவேண்டும். ஒருவேளை சந்தம் பொரு பொருந்துவதற்காக வானிலே என்று எழுதியிருக்கிறாரா பாடலாசிரியர் வைரமுத்து என்று பார்த்தால் லாஜிக் சரிதான். காதலி கிளியாக மாறிவிட்டால் ரயிலில் போக முடியுமா? அதனால் தான் வானில் தானே பறக்க வேண்டும். நானும் சேர்ந்து போகவும் சிறகு இல்லையே, உறவும் இல்லையே என்று ராஜப்பா சோகத்தின் அடர்த்தியை மெழுகு குரலில் உருகி குமைகிறார். ஆரம்பத்தில் சத்தமாக கிளம்பும் ரயில் தொலைவில் போனதால் ஒலி மங்கிவிடுகிறது, இசை விரைவி படர்கிறது, சோகத்தின் சுரம் அங்கே தெரிகிறது.
சுதி சேரும் போது விதி மாறியதோ, அறியாத ஆடு வழி மாறியதோ, புடவை அது புதுசு கிழிந்து அழும் மனசு, தங்கப்பூவே சந்திப்போமா சந்தித்தாலும் சிந்திப்போமா, மாயம் தானா. போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே.
அந்த சுதி சேரும் போது விதி மாறியதோ, அறியாத ஆடு வழி மாறியதோ என்னும் இடத்தில் ராஜப்பா சோகத்தை பிழிந்து வடிக்கிறார் குரலில். அதற்கு அப்புறம் கூட தங்கப்பூவே சந்திப்போமா சந்தித்தாலும் சிந்திப்போமா என்று சற்று கத்தி பாடும்போது கத்தி மேல் குரல் இருப்பது போல கவனமாய் அவர் கையாளுகிறார் பாருங்கள் தன்னுடைய குரலை. சபாஷ் ராஜப்பா, இந்த இடத்தில் எங்களுக்கு ஒரு பயம் இருந்தது, வென்றீர்கள் அதை.
நடந்தாலும் காலு நடை மாறியதோ, மறைத்தாலும் கண்ணி மடை தாண்டியதோ, தரைக்கு வந்த பிறகு தவிக்கும் இந்த சருகு, காதல் இங்கே வெட்டி பேச்சு கண்ணீர்தானே மிச்சமாச்சு, பாசம் ஏது. போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே, போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே. நானும் சேர்ந்து போகவும் சிறகு இல்லையே, உறவும் இல்லையே. போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே.
பாடலின் இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டோம். நடந்தாலும் கால்கள் நடைமாறியதோ, மறைத்தாலும் கண்ணீர் மடை தாண்டியதோ என்று ராஜப்பா குரலில் தழும்பும் போது அந்த குரல் நடை மாறி படை மடை பிறழும் தொனியில் கேட்கும்போது அத்தனை சோகமும் நம்மை வந்து அப்பிக்கொள்கிறதே அப்பப்பா. முத்தாய்ப்பாக தரைக்கு வந்த பிறகு தவிக்கும் இந்த சருகு, காதல் இங்கே வெட்டி பேச்சு, கண்ணீர் தானே மிச்சமாச்சு, பாசம் ஏது என்று கலங்கி பாடுகிறாரே, நமது மனம் ஒரு கணம் உறைந்தே போகிறது. போகுதே போகுதே என்று மீளவும் பல்லவி பாடுகையில் பாடுவது ராஜப்பா என்ற நினைவு மீண்டும் நம் கவனத்திற்கு வந்து மனம் சிலிர்க்கிறது. என்ன நண்பர்களே, இந்த பாடல் ராஜப்பாவின் தனித்துவமான குரலில் தனிப்பாடலாக ஒலிக்கும் போது தனிக்காட்டு ராஜாவாக இந்த ராக ராஜ்யத்தை வென்றது போல் உணர்கிறோம் அல்லவா? வாழ்க, வளர்க, தொடர்க ராஜப்பாவின் இசைப்பணி. மீண்டும் இன்னொரு காற்றில் வரும் கீதத்துடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுவது நட்புடன் நாகராஜன். வணக்கம்.